அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். கடன் அடையணுமா? பணவசியம் உங்களுக்கு உண்டாகணுமா? கோடீஸ்வர யோகம் வேண்டுமா? தினமும் இந்த நேரத்தை தவற விடாதீங்க. வாழ்க்கையில பல அதிசயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்துல இந்த ஒரு வார்த்தையை நீங்க ஒரு முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு பணம் பல வழியிலிருந்து வந்துகிட்டே இருக்கும். 8 திசைகளிலும் இருந்து உங்களுக்கு பணம் சேரும் யோகமும் வந்துகிட்டே இருக்கும். முதல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் புதிய சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நேரம் கிடைக்கும் போது போய் அந்த சேனலையும் பாருங்க. அந்த சேனலுக்கும் உங்கள் மேலான ஆதரவை கொடுங்க. இப்ப தினமுமே வரக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த நேரம் என்ன? குளிகை நேரம். குளிகை நேரத்துல நாம செய்யக்கூடிய விஷயம் திருப்பி திருப்பி வந்து நம்ம செய்யற மாதிரி வரும். குளிகை நேரத்துல தினமும் ஒரு 1 ரூபாய் எடுத்து வைங்க. தினமும் வரக்கூடிய குளிகை நேரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மதியம் 1:30 இருந்து 3 மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரைக்கும், புதன்கிழமை காலை 10:30 இருந்து 12 மணி வரைக்கும், வியாழக்கிழமை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும், வெள்ளிக்கிழமை காலை 7:30 9 வரைக்கும், சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும் குளிகை நேரம். இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. 9344692042 இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஆன்மீகம் சார்ந்த சந்தேகங்களுக்கும் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் தெரிவிக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரி, இந்த குளிகை நேரத்தில் ஒரு 1 ரூபாயை கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, பஸ்ஸில் போயிட்டு இருந்தாலும் சரி, ஒரு 1 ரூபாய் எடுத்து கையில் வச்சுட்டு ஓம் கும் குளிகாய நமக, ஓம் கும் குளிகாயை நமக, ஓம் கும் குளிகாயை நமக எனும் மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ இந்த குளிகை நேரத்தில் சொல்லிட்டு, இந்த கையில் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த 1 ரூபாயை கொண்டுட்டு போய் ஒரு உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த உண்டியலுக்குள்ளே போட்டுருங்க. நீங்கள் பாருங்க வேணா, அந்த 1 ரூபாயை நீங்கள் சேர்த்ததே அடுத்த நாள் குளிகை நேரத்துக்குள்ளே உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கு 100 ரூபாயை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களே உண்டியலில் போடுறதுக்கு 100 ரூபாய் ரெடி பண்ணுவீங்க. 1 ரூபாய் மட்டும்தானங்க போட சொன்னீங்க, 100 ரூபாய் கிடைச்சா 100 ரூபாய் போடலாமா? தாராளமாக போடலாம். 1000 ரூபாய் கிடைச்சிச்சா குளிகை நேரத்தில் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிட்டு அந்த 1000 ரூபாயை கொண்டு போய் உண்டியலில் போட்டு பத்திரமா வைங்க. இப்படி உங்களுக்கு பணம் சேர்வதற்கான நிறைய சூட்சமங்களை நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.